எல்லாரும் எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது தெரியுமா? சீக்கிரம் டிக்கெட் போடுங்க அண்ணே.
கவலைப்படாதயா, அமைதி அமைதி. கரெக்டான நேரத்துக்கு கரெக்டா வந்து கலக்க கலக்குன்னு கலக்குவோம்ல.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, பேட்டரி ஒன்று டெஸ்ட் சர்வீஸ் வந்துருந்தது, ரெடி பண்ணிட்டோம். இப்போ டெஸ்ட் பண்ண போகிறோம். வாங்க உங்களுக்கு பேட்டரி காட்டுறேன். கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வோல்ட் செக் பண்ணலாம். பேட்டரியில் எத்தனை வோல்ட் வருதுன்னு பாருங்கள்.
மூணு வருஷமா பில்டப் தான் கொடுக்குறாரு, ஒன்னத்தையும் உடைக்க மாட்டேங்கிறாரு.
பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு வோல்ட் இருக்குது. அவ்வளோதான், நம்ம கிளம்பலாம்.
சரி.
பார்த்தீங்கன்னா வண்டியில் போட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு எத்தனை கிலோமீட்டர் போகுதுன்னு பார்த்துலாம் வாங்க. இந்த ஜாமானை பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியோட ஜாமான், பார்த்தீங்கன்னா நம்ம சைக்கிளோடது, சைக்கிள் பாடி கட்டிடலாம். ஓகே எஸ், உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ போக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம போய் டெஸ்ட் பண்ணலாம். மெயின் ரோட் டெஸ்ட் பண்ணலாம்.
சரி.
அந்த ரோட் டெஸ்ட் பண்ணுவோம், வாங்க டெஸ்ட் பண்ணலாம். கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரோட்டுக்கு வந்தாச்சு, மெயின் ரோட்டுக்கு. பாருங்கள், பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது டயரு. பார்த்தீங்கன்னா நம்மளே ஆள் கொண்டு போக மாட்டேங்குது, அந்த அளவுக்கு பக்
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
பக்கா பவர் வண்டி. வாங்க உங்களுக்கு மைலேஜ் டெஸ்ட் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா நாலு கிலோமீட்டர் போயிருக்காமா? இல்லை, நான் இன்னும் ஒரு கிலோமீட்டர் போகல,
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
இன்னும் ஒரு கிலோமீட்டர் கூட இன்னும் போகல. பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு வோல்ட் இருக்குது. உங்களுக்கு வாங்க போய் டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு பார்க்க காட்டுறேன்.
சிங்கம் வாழ்நாளெல்லாம் கன்னி பெண்களை ஏறெடுத்தும் பார்க்காத கட்டிடம் காளை புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார். மாஸ்டர் புல்லட் பாண்டி இதோ வந்து விட்டார்.
பார்த்தீங்கன்னா மாஸ் காட்டுறோம், கொண்டாடுறோம். இப்போ நம்ம உழ ஓட்ட போகிறோம். வாங்க, பேட்டரி வண்டி உழ ஓட்டு பார்த்துருக்கீங்களா? பார்க்கலாம் வாங்க.
லூசுரா?
பாருங்க, பார்த்தீங்கன்னா டிராக்டர் ஏற போகுது. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கியரில் வண்டி முக்காப்பில் ரெண்டாவது கியர் போட்டலாம். சும்மா
ஐயோ, இந்த அவஸ்தைப்படுறானே.
வேற மாதிரி வாங்கிருச்சு வண்டி. பார்த்தீங்கன்னா உழ ஓட்டிட்டு இருக்குது. இப்போ வண்டி பார்த்தீங்கன்னா பக்கம் உழ ஓட்டுதுங்க. பார்த்தீங்கன்னா கேஜியில் போ போடலன்னா கேஜியில் செஞ்சுட்டு இருக்கிறோம். கேஜியில் போட்டுக்கலாம் வாங்க.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப.